நண்பர்களுக்கு வணக்கம். tnpsc ஒரு முக்கியமான நியூ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேலைவாய்ப்பு என்ன என்ன போஸ்ட்டுக்கு அறிவிப்பு வந்திருக்கு, அது எவ்வளோ போஸ்ட்டு அப்படிங்கிற விவரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அதோட ஒரு லைக்கும் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நோட்டிஃபிகேஷன் வந்த தேதி 9/12/2022. நீங்கள் என்னைக்கு வரைக்கும் ஆன்லைனில் விண்ணப்பம் பண்ணலான்னா 7/1/2023. சரிங்களா? அடுத்த விவரத்தை பார்க்கலாம். போஸ்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 7 போஸ்ட்டு. சம்பளம் பார்த்தீங்கன்னா 35,600லேருந்து. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா வேக்கன்சி எவ்வளோ, எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் ஃபார் சப்மிஷன் என்றைக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி முடிக்கணும்னா 7/1/2023. சரிங்களா? இந்த டேட்குள்ளே, இந்த 7/1/2023 இந்த டேட்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். இது பார்த்தீங்கன்னா சிபிடி முறையில் தான், ஆன்லைன் exam தான். பேப்பர் 1 பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, சோசியல் ஒர்க்கு, சோசியாலஜி, இது மூணுலேயும் பேப்பர் 1ல் கேட்குறாங்க. பிஜி, சரிங்களா? பிஜி டிகிரி ஸ்டாண்டர்டில் இது வந்து இருக்கும். அடுத்து பேப்பர் 2 பார்த்தீங்கன்னா part A Tamil eligibility test, part B general studies. சரிங்களா? அடுத்ததாக பார்ப்போம். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா விடோவுக்கு வந்து நோ ஏஜ் லிமிட்டு. அதே எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 37 வயது வரை. அடுத்தது எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஜி முடிச்சிருக்கணும். பிஜியில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, அடுத்தது சோசியல் ஒர்க்கு, சோசியாலஜி, இதெல்லாம் வந்து பிஜி பண்ணியிருக்கணும். அதே போல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இது வந்து 150, எக்ஸாமினேஷன் ஃபீஸு 100. அதாவது ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எவ்வளோ விலக்கு, அதாவது தேர்வுக்கு ஃபீஸ் கன்செஷன் எவ்வளோ, யார் யாருக்கு எத்தனை இயருக்கு அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும். சரிங்களா? இங்கே அடுத்தது அதே பார்த்தீங்கன்னா சிபிடி முறையில் தான் ஆன்லைன் exam தான் நடக்க போகுது. பேப்பர் 1 பார்த்தீங்கன்னா 3 hours 300 marks. Paper 2, அதாவது பேப்பர் 2 பார்த்தீங்கன்னா 200 question, part A eligibility test SSLC ஸ்டாண்டர்டில். அது பார்த்தீங்கன்னா பார்ட் பி ஜென்ரல் ஸ்டடீஸு, இது வந்து 1.5 மணி நேரம் 150 கொஷின், ஆப்டிடியூடு 25, மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 450 மதிப்பெண்க்கு.
எக்ஸாமினேஷன் சென்டர் பார்த்திங்கன்னா சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி இந்த 4 இடங்களில் மட்டும்தான். நன்றி நண்பர்களே. நான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் TNPSCயோட வெப்சைட்லேயும் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.